வணக்கம் friends, welcome back to my channel. நம்ம சேனலில் Government Jobs சம்மந்த வீடியோ ஷேர் பண்ணிருக்கேன். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு போக்குவரத்து துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 விதமான போஸ்டிங் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ போஸ்டிங் ஏற்ற மாதிரி வந்து சேலரி வந்து டிஃபர் ஆகும். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 21st நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 38 district male and female வந்து எலிஜிபிள். ஸோ இன்ட்ரெஸ்டட் பீப்புள் வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ Official Notification டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அட்வர்டைஸ்மெண்ட் அந்த லிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா 6 விதமான போஸ்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா procurement expert, mobility and spatial data development architect, communication expert, human resource executive, environmental specialist, civil engineer. So இந்த மாதிரி 6 விதமான போஸ்டிங் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொக்யூர்மெண்ட் எக்ஸ்பர்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பிஜி முடிச்சிருக்கணும், பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் பிஜி முடிச்சிருக்கணும், ப்ளஸ் 8 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Mobility and spatial data development architect வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பிஜி இன் டேட்டா அனலிஸ்ட் இல்லைனா வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படின்றத வந்து பிஜி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிகேஷன் எக்ஸ்பர்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதே மாதிரி பிஜி முடிச்சிருக்கணும் இன் கம்யூனிகேஷன் இல்லைனா வந்து ஜேர்னலிசம் அப்படி இல்லைனா சோஷியல் சயின்ஸ் இந்த மாதிரி ஃபீல்டில் வந்து நீங்கள் வந்து பிஜி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமன் ரிசோர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பிஜி இன் ஹியூமன் ரிசோர்ஸ் அப்படி இல்லைனா பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் மினிமம் 3 இயர்ஸ்லேருந்து 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்விரான்மெண்டல் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி நீங்கள் பிஜி வந்து முடிச்சிருக்கணும். ஸோ என்விரான்மெண்ட் சம்மந்தமான வந்து பிஜி முடிச்சிருக்கணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 8லேருந்து 10 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிவில் இன்ஜினியருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சிவில் கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும் சிவிலில். சப்போஸ் நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் இன்ஜினியரிங் வந்து மாஸ்டர்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் தருவாங்க. உங்களுக்கு வந்து 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கான்ட்ராக்ட் பேசிஸ்லாம் வந்து இருக்க போகுது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்களை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது நிரந்தர ஜாப் இல்லை. ஸோ கான்ட்ராக்ட் பேசிஸ் தான். So interest and eligible persons வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த வெப்சைட் சொல்லியிருக்காங்கன்னா www.cmdachennai.gov.in அந்த வெப்சைட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ரெஸ்யூம் அண்ட் போர்ட்ஃபோலியோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அவங்க சொல்லிக்கக்கூடிய மெயிலுக்கு வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன மெயில் ஐடின்னு பார்த்தீங்கன்னா cumtaoffice@tn.gov.in அந்த வெப்சைட் அந்த இது மெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மெயில் வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து நவம்பர் 21, அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் thanks for வாட்சிங்.